அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் சுக்கிரன். நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி ராஜயோகம் தொட்ட அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக அமர்கிறாருங்க. தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்வது உறுதியாகவே வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. எனவே தவறவிடாமல் மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நவகிரகங்களிலே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இல்லை என்றாலும் கூட இயற்கை சுபகிரகமாக இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் மனித வாழ்வையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்ற கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் தான் சுக்கிரன். அவர் உறுதியாகவே இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று அமர்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் களத்தில் இறங்கிவிட்டான் சுக்கிரன். நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் சப்தமாதிபதியாக சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அது மட்டுமல்லாது சூரியன் மற்றும் புதனுடன் இணைகிறார். புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் போன்ற யோகங்களை நிறைவாக அள்ளி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் திட்டவட்டமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாகவே சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் தருணம் என்பது மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தும் நிறைவாக தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனது சப்தம பார்வையை ஜென்மராசியின் மீது செலுத்துகிறாருங்க. சுக்கிரனின் பார்வை ஜென்மராசியின் மீது செலுத்துவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீ ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் பல மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் நினைத்த காரியத்தை நினைத்து மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ராசியின் ராஜ யோகாதிபதியுடன் இணைந்திருப்பது மட்டுமல்லாது புத சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தடைதாமதம் சிக்கல் சிரமமின்றி உங்களை வந்து சேரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதிலும் சுபத்துவ பாதையில் இதில் ஒரு இடமாக கருதக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். ஆடம்பரமான வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியங்களை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. கலத்திரஸ்தானத்தில் கலத்திரக்காரகன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் விலகும், நல்ல வரன் கிடைக்கும், எதிர்பார்த்தபடியே சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் என்றாலே சுத்தம், சுத்தபத்தமான வாழ்க்கை கிடைப்பதால் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது உடை, உணவு சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனம் செலுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உடை ரீதியாக உங்களது புறத்தோற்றத்தையும் மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய உடை சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவதால் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய புறத்தோற்றமும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிர தோஷம் இல்லாமல் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மத்தை பார்ப்பதால் உத்தியோகத்தில் தடைதாமதம், சிக்கல் சிரமமின்றி பல காரியங்களில் எளிதில் வெற்றி வாய்ப்பை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு எளிதில் அந்த வேலை வாய்ப்பானது அமையும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைதாமதமின்றி விரைவாக செய்வதால் உத்தியோக ரீதியாக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைவாக கிடைக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைப்பதோடு இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புத்தியோ நடைபெற்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு லாபம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் புதிய விற்பனை நிலையம் திறத்தல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் வருமானத்திற்கு குறைவில்லாமல் கிடைக்கப் போகிறது. பொருளாதார நிலையை சீர் செய்யக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணி உள்ளிட்டவை மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக சுக்கிரன் மாற்றி கொடுக்கிறாருங்க. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. புதனுடன் இணைந்திருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும். திட்டமிடுதலை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாக விலகுவதோடு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. 64 கலையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அருளால் புதிய கலைகளை நுட்பமாக கற்றுக்கொண்டு எதிர்பாராத அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கும் அற்புதமான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.